சென்னை சைதாப்பேட்டை தாதண்டர் நகரில் உள்ள அரசினர் சிறுபான்மை கல்லூரி மாணவர் விடுதியை புனரமைத்து புதுப்பித்தல் பணி முடித்து மாணவர் பயன்பாட்டிற்கான திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சிறுபான்மை மற்றும் அயலக தமிழர் நலத்துறை அமைச்சர் ஆவடி எஸ். எம். நாசர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மறுசீரமைத்த விடுதியை திறந்து வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிறுபான்மை நலத்துறை ஆணையர் ஆசியா மரியம், சென்னை மாவட்ட ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் ஜகடே, சென்னை மாவட்ட சிறுபான்மை நல அலுவலர் ஜெ. சரவணன், சென்னை மாவட்ட அரசினர் விடுதி காப்பாளர்கள் காப்பாளினிகள் சங்கத் தலைவர் கே. எம். ராஜு மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், விடுதி மாணவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இத்திறப்பு விழா குறித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது.
புகழ்பெற்ற எம் சி ராஜா ஹாஸ்டல் விடுதி நூற்றி இருபத்தி ஒரு அறைகளுடன் நானூற்றி எண்பத்தி நான்கு மாணவர்கள் தங்குகிற அளவுக்கு நாற்பத்தி நாலு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த கட்டிடத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் விழாவில் அங்கே திறந்து வைத்தார்கள்.
Hello
சைதாப்பேட்டைக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என பத்து அடுக்குகளை கொண்ட அந்த கட்டிடம் இன்றைக்கு வானத்தை நோக்கி அண்ணாந்து நிற்கிற அளவுக்கு மிக சிறப்பாக வந்திருக்கிறது.
hello थोड़ी देर वेट कीजिए प्लीज़.
அந்த வகையில் தொடர்ச்சியாக இன்றைக்கு சைதாப்பேட்டையில் மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகம் சார்பில் புதிய ஏற்கனவே இருந்த விடுதியை புதுப்பித்து பல்வேறு வகைகளிலான மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் என்கின்ற வகையில் மரச்சாமான்கள், புத்தக அலமாரிகள், எரிவாயு இணைப்புகள், அரவை இயந்திரம், குடிநீர் சுத்திகரிக்கும் கருவி, இன்வெர்டர், முதலுதவி பெட்டி போன்ற பல்வேறு வசதிகளுடன் ஏழரை ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் தளவாட பொருட்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டு மேம்பட புதுப்பிக்கப்பட்ட விடுதி மாணவர்களுக்காக இன்றைக்கு அவர்களுடைய பயன்பாட்டிற்காக மாண்புமிகு சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் அமைப்பா மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான பெருமதிப்பிற்குரிய திரு ஆவடி நாசர் அவருடைய தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.